வணக்கம் மக்களே, இது கதைப்போமா, வாசகர்களுடன் ஒரு கதை பயணம். வாங்க கதைக்குள்ள போகலாம். The secret diary, அவங்களோட ரகசிய டைரிய தியோ ஃபீபர் கிட்ட அவங்க கொடுக்குறாங்க. அந்த டைரி கேப்ரியல் பெரன்சன் அலசியாவுக்கு பரிசளிச்சது. அந்த டைரியோட பேக் ஸ்டோரி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கானது. அது என்னன்னா, கேப்ரியல் பெரன்சன் அலசியாவை பார்த்து, டார்லிங், கொஞ்ச நாளா நீ ரொம்பவே டிஸ்டர்ப்டா இருக்க. எனக்கு தெரிஞ்சு நீ என்கிட்ட சில விஷயங்களை சொல்றதில்ல, பட் நான் உனக்காக ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன். அந்த கிஃப்ட் கண்டிப்பா உன்னோட மன பிரச்சனையை தீர்க்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு தனக்கு பின்னாடி இருந்த அந்த டைரி, பிளாக் லெதர்ட் பிளாங்க் பேஜ்டு டைரியை பரிசளிக்கிறாரு கேப்ரியல் பெரன்சன். அந்த சீக்ரெட் டைரியை வாங்கின தியோ ஃபீபர் அதை ஒரு தனி அறையில அமர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி படிச்சுட்டு இருக்கும் பொழுதுதான் அவருக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. Alicia தன் மனசுல பட்ட பல விஷயங்களை அந்த டைரியில நோட் பண்ணியிருந்தாங்க. அதுல ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம் இருந்துச்சு. எஸ், அந்த டைரியில தன்னை ஒருத்தர் பின்தொடர்றதாகவும் தன்னை அடிக்கடி ஒருத்தர் ஸ்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருந்தா. அந்த நபர் யாருன்னு அலிசியாவுக்கும் தெரியல. ஏன்னா அந்த நபர் முகத்துல முகமூடி அணிஞ்சிருந்ததுனால அவளால அது யாருன்னு தெரிஞ்சுக்க முடியல. பட் அந்த மனுஷனை பத்தின பயங்களை அவ அவ டைரியில ரொம்ப ஆழமா எழுதியிருந்தா. ஆமா, என்ன ஒரு நபர் பின்தொடர்றாங்க, அந்த நபர் யாருன்னு எனக்கு தெரியல. பட் அவரை பார்க்கும் பொழுது இனம் புரியாத பயம் என் மனசுல வருது. மேபி இது எதையோ நடக்க வைக்க போறதுக்கான அறிகுறியா கூட இருக்கலாம். பட் கேப்ரியல், இதை நான் உன்கிட்ட நிறைய முறை சொல்ல முயற்சி பண்றேன், நீ அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, எனக்கு ஏன்னு தெரியல. எஸ், இந்த விஷயத்தை பத்தி Alicia கேப்ரியல்கிட்ட தன்னை ஒரு நபர் தேவையில்லாம ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு, நிறைய இடங்கள்ல அவரை நான் கண்டினியூஸா பார்த்துட்டு இருக்கேன், சம்டைம் ஸ்டூடியோஸ்க்கு வெளியே, சம்டைம் பார்க்ல, சம்டைம் ஸ்டூடியோக்குள்ள கூட சில நேரங்கள்ல நான் அவரை பார்த்துருக்கேன். பட் நீங்க இதை நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல, பட் அவரை பார்க்கும்பொழுது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு Alicia கேப்ரியல்கிட்ட குறிப்பிட்டாங்க. அப்பதான் கேப்ரியல் ஒரு விஷயத்த சொல்றாரு. Alicia, நீ தேவையில்லாம பயப்படுறேன்னு நினைக்கிறேன். மேபி அது ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாம், அவரு கேஷுவலா வந்திருக்கலாம், நீ அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கேப்ரியல் அந்த விஷயத்தை கடந்து செல்றாரு. பட் அலிசியாவால அப்படி அதை ஏத்துக்க முடியல. அந்த நபர் தனக்கு ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுக்க போறாருங்கிறத Alicia முன்னவே தெரிஞ்சு வச்சிருந்தா. இதை படிச்சு முடிக்கிற தியோ ஃபீபர் அந்த டைரியை மூடி தன்னோட டேபிள் மேல வச்சுட்டு கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு.
அதுக்கப்புறம் தியோ ஃபீவர் இந்த டைரியை அலிசியாட்ட ரிட்டர்ன் பண்ணிடுறாரு. அவங்கள பார்த்து இந்த டைரியை அவங்க கையில் கொடுத்துட்டு அடுத்து இந்த விஷயங்களை டியோமெட்டஸோட அவர் ஷேர் பண்ணுறாரு, டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்காரு. அப்படி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது டியோமெட்டஸ் என்ன சொல்கிறாருன்னா, மேபி இது பொய்யா கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொல்கிறத கேட்ட தியோ, இல்லை இல்லை சார், மேபி இது உண்மையாக கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த கான்வர்சேஷனை. கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் குரூ ஹாஸ்பிட்டலில் ஒரு மோசமான விஷயம் நடக்குது. அது என்னன்னா, அலிசியாவுக்கு மெடிக்கல் எமர்ஜென்சி. எஸ், Alicia நார்மலாக படுத்துட்டு இருந்த Alicia திருப்பி எழுந்துக்கவே இல்லை. அவங்க திடீர்னு கோமாக்கு போயிட்டாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச மொத்த ஹாஸ்பிட்டலுமே ஷாக் ஆயிடுச்சு. நேற்று வரைக்கும் அவளுக்கு நல்லா தான் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்துச்சு. பட் திடீர்னு அவ கோமாக்கு போகிறதுக்கான அவசியம் என்ன, எங்க தப்பு நடந்துச்சுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அப்பதான் அவளை செக் பண்ண டாக்டர் சொல்றாங்க, அவளுக்கு மருந்து ஓவர் டோஸ் ஆயிருக்கு, அந்த மருந்தோட வீரியத்தினால தான் அவ கோமாக்கு போயிட்டா. இதுக்கப்புறம் அலிசியாவை பேச வைக்கவே முடியாது, அவ நிரந்தரமா கோமால தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க டியோமெடிஸ்ட. இதை கேட்குற டியோமெடிஸ் ஷாக் ஆகுறாரு. தியோவும் ரொம்பவே அதிர்ச்சியில மூழ்கி போறாரு. Alicia பெரன்சன் கோமாக்கு போனதுக்கு அப்புறமா போலீஸ் இந்த கேஸை ரொம்ப டீப்பா இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு முக்கியமான பொருள் கைக்கு கிடைக்குது. அதுதான் Alicia பெரன்சனோட சீக்ரெட் டைரி. அதுல அவங்க லாஸ்டா ஒரு முக்கியமான விஷயத்த எழுதியிருந்தாங்க. அது என்னன்னா, நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இதை எழுத முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இதை எழுதியாகணும். என்னால் எவ்வளோ சீக்கிரம் இதை முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சாகணும். Because என்கிட்ட நேரம் இல்லை. அது அவன்தான், எனக்கு நல்லா தெரியும், அது அவன்தான். அதே கண்கள், அதே குரல், அதே வரிகளை நான் திரும்ப கேட்கும் பொழுது எனக்கு தெரியும் அது கண்டிப்பா அவனே தான். எஸ், அந்த மாஸ்க் மேன், அந்த மாஸ்க் மேன் தியோ தான், தியோ தான் அந்த மாஸ்க் மேன். அன்னைக்கு நைட் தியோ ஃபேபர் தான் என் வீட்டில் அத்து மீறி நுழைஞ்சா. என்னோட கணவர் கேப்ரியல் பெரன்சனை அடிச்சு சேர்ல கட்டி வச்சான். என்னையும் பிணை கைதியா பிடிச்சு வச்சான். அப்போ அவன் கேப்ரியல் பெரன்சன்ட்ட, கேப்ரியல் பெரன்சன், நீ என்னோட வாழ்க்கையில இருந்த ஒரே சந்தோஷத்தை தட்டி பறிச்சுட்ட. இதை என்னால் ஏத்துக்கவே முடியல. நான் என் லைஃப்ல எத்தனையோ பெயின்ஸை கடந்து வந்திருக்கேன். But this pain I can't tolerate it. ஏன் ஏன் இப்படி பண்ண? உனக்கு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லையா அப்படின்னு அவன் கேட்டான்.
நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியல கேப்ரியல்? என்னோட மனைவி கேத்தி இப்போ புரிஞ்சிருக்குமே, நீ என்னோட ம மனைவியோட அஃபேர்ல இருக்கிறது. ஏன் ஏன் என் காதல எனக்குன்னு இருந்த ஒரே விஷயத்த தட்டி பறிச்ச? என்ன, எதுக்காக? இதை கேட்டு நான் ஆடி போயிட்டேன். ஒரு நிமிஷம் எனக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. திருப்பவும் தியோ ஃபீபர் அவனோட வாதத்தை தொடர்ந்தான். கேப்ரியல், நான் உன்னை அடிக்கும் பொழுது உன்னோட மனைவி Alicia ரொம்ப துடிச்சு போயிட்டா. அதை பார்க்கும் பொழுதுதான் எனக்கு ஒரு விஷயம் தோணுது. நான் உன்னை லேசாலாம் கொல்லக்கூடாது. ஸோ ஒரு சின்ன டீல் என்ன தெரியுமா? நான் ஒன்னுலேருந்து பத்து வரைக்கும் கவுண்ட் பண்ணுவேன். அதுக்குள்ள நீ டிசைட் பண்ணணும், உனக்கு உன் உயிர் முக்கியமா இல்லை உன்னோட ஆறு உயிர் மனைவி அலிசியாவா? சூஸ். நீ தான் சூஸ் பண்ணணும். Count down starts. அந்த எண்ணிக்கை பத்துக்கு வரும்பொழுது என்னோட கணவர் ஒரு மெல்லிய குரல்ல, என்னை தயவு செஞ்சு விட்டுற ப்ளீஸ் அப்படின்னு சொன்னார். என்னால் அதை இன்னைக்கும் ஜீரணிக்க முடியல. என்னோட ஒட்டுமொத்த காதலும் அவருக்காக தான் நினச்சேன். என்னோட எல்லா சுகந்துகங்களையும் அவர் தான் முக்கியம்னு இருந்தேன். ஏன் எனக்கு இப்படி நடந்துச்சுன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியல. தியோ என்னை நோக்கி வந்தான். என் முன்னாடி கண்ணை நீட்டி ட்ரிகரை அழுத்துறதுக்காக நின்றுட்டு இருக்கும் பொழுது நான் என் கண்களை மூடினேன். என் கண்கள் கண்ணீரா நிரம்பி இருந்துச்சு. பட் அவன் என்ன சுடலை. அதுக்கு பதிலாக அவன் சீலிங்கை பார்த்து சுட்டுட்டான். அந்த கண்ணை தரையில் வச்சுட்டு கிளம்பி போயிட்டான். எனக்கு தெரியல, அன்னைக்கு அந்த வலியை அந்த துரோகத்தை என்னால் ஏற்றுக்க முடியல. நான் அங்கேருந்து எழுந்து அந்த கண்ணை எடுத்துட்டு வந்து கேப்ரியல் முன்னாடி நின்னேன். கேப்ரியல் என்னை பார்த்து, thank God, உனக்கு எதுவும் ஆகலை Alicia, நான் நான் அதை வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவரோட முகத்தில் நான் அஞ்சு முறை சுட்டு கொன்னுட்டேன். இதுக்கு மேலே எனக்கு வாழ எந்த விருப்பமும் இல்லைன்னு தெரிஞ்ச சூசைட் அட்டம் பண்ணேன். பட் பட் விதி என்ன குரோ ஹாஸ்பிட்டலில் நிறுத்திருச்சு அப்படின்னு அந்த டைரி முடிச்சிருந்தான். இதை பார்த்த போலீஸ் என்ன நடந்துச்சுங்கிறத புரிஞ்சுக்கிட்ட தியோவை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக அவரை நோக்கி கிளம்புனாங்க.
மக்களே, இந்த நாவல் தியோவை அரெஸ்ட் பண்றதோட நிறைவடைஞ்சிருச்சு. இப்படிதான் Alex Michaelides அவரோட நாவலை முடிச்சிருப்பாரு. இந்த விறுவிறுப்பான நாவலை நீங்க கண்டிப்பா ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். அடுத்த நாவல்ல கண்டிப்பா நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for the support.